வணக்கம். லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் பையை பற்றி போட்டிருந்தேன். அதில் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் ஒன்று வந்திருக்கும். அதாவது KYC பிரச்சனை இருக்கிறார்களுக்கெல்லாம். ஸோ நான் அந்த ரெண்டு அப்டேட்டையும் எனக்கு செஞ்சேன். நான் செஞ்சதுக்கு சில ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அது உங்களுக்கு காட்டுன்னு பாருங்கள். இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி மெயின் நெட்டுக்கு போனால் ஸோ என்னுடைய பேலன்ஸ் வந்து மாறி இருக்குது. இதில் மெயின் நெட் செக் லிஸ்ட்டை காட்டுறேன். ஸோ எனக்கு இதில் ஒரு டைமர் ஒன்று இருந்தது, அது இல்லாமல் போயிட்டு கீழே வந்து பாருங்கள், main net to migrate to main நெட்ன்றது green கலருக்கு மாறிட்டு. ஸோ இதில் வந்து இந்த மெயின் நெட் செக்லிஸ்ட்ன்றது பக்கத்தில் ஒரு சின்ன அரோ ஒன்று இருந்தது. ஸோ இந்த மெயின் நெட் செக்லிஸ்ட்டில் டைமர் ஓடிட்டு அதுக்கு பக்கத்தில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரோ ஒன்று வந்திருந்தது. ஸோ உங்களுக்கும் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொல்லியிருந்தேன் நான். அதே மாதிரி பை ப்ரௌசரில் KYCயை கிளிக் பண்ணிங்கன்னா அதுவும் எனக்கு க்ரீன் கலருக்கு வந்துட்டு. அதுக்கு ரீசன் என்னென்னா, அவங்க தந்திருந்த லாஸ்ட் ரெண்டு அப்டேட்டையும் நான் ஒர்க் பண்ணினா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா செஞ்சுருப்பீங்க. ஸோ இப்போ என்னுடைய வாலெட்டுக்கு எதுவும் எக்ஸ்ட்ராவாக மாறி இருக்கான்றதை நானும் இன்னும் செக் பண்ணலை. என்னுடைய 24 வேர்ட்ஸை கொடுத்து செக் பண்ண போகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, இப்போ என்னுடைய பை ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக எனக்கு வந்து 719 பை பெண்டிங்கில் இருந்ததெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு 2 அப்டேட்டை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனையை சால்வ் ஆகிருக்கும். இப்போ நான் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியதாக இருக்கும் என்னுடைய வாலெட்டுகளுக்கு. ஸோ இதில் லொக்கில் இருந்தால் நீங்கள் அதுக்குள்ளேயும் போய் பார்க்கலாம். ஸோ எனக்கு வந்து 6ஆம் மாதம் 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மைக்ரேஷன்ன்றதுக்குள்ளே போனாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு எனக்கு லொக் வந்து அன்லாக் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 718 பையும் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு 10 டேஸ் அப்படி அதுகளுக்குள்ள, சாரி ஒரு 10-12 நாளில் என்னுடைய லொக் பீரியடு முடிஞ்சதுக்கு பிறகு நான் வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். ஸோ அது வித்ட்ரா பண்ணக்குள்ள அடுத்த ப்ரொசீஜர் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அன்லாக்ன்றதை கிளிக் பண்ணி நான் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ எல்லாருக்கும் விளங்கியிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு அப்டேட் என்னத்துக்குன்றது. ஸோ பை மூலமாக எங்களுக்கு இந்த ரெண்டு நல்ல அப்டேட்டும் தந்திருந்தவங்க. திருப்பியும் சொல்கிறேன், எங்களுடைய யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கடைசியாக இந்த வீடியோக்கு முதல் நினைக்கிறேன் 1 இல்லை 2 வீடியோக்கு முதல் நீங்கள் பாருங்கள். இதில் வந்து பை நெட்வொர்க்கில் புதிய அப்டேட் கட்டாயம் இதை செய்வோம் ரெண்டு வீடியோ இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இப்போதைக்கு சால்வ் பண்ணலாம். இதை விட உங்களோட வேறு எதுவும் KYC பிரச்சனை இருக்குமெண்டா அவங்களோட கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணுங்க. ஸோ இத்தனை நாள் நாங்கள் மினக்கட்டதுக்கு பிரியோசனமானது தான் இந்த பையன்றது மீண்டும் ஒரு நிரூபிச்சிருக்கோம்.
பை சம்பந்தமான ஒழுங்கான அப்டேட் வராதால தான் நான் கொஞ்சம் வீடியோ போடலை. பட் இன்றைக்கு நாளைக்கு வந்து பையிட மிக மிக முக்கியமான அப்டேட்டுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பையிட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பையை யூஸ் பண்ணி உங்களோட லைஃப்பை மாற்றுங்க. பையை எவ்வளோத்துக்கு வருதோ அந்த பையை விற்று வாங்கி விற்று வாங்கி அதில் ஒரு ப்ராஃபிட் எடுக்கலே ஒழிய உங்களுடைய பையை லூஸ் பண்ணாதீங்க. ஏனென்னா உங்களோட ஃப்யூச்சராக இந்த பை இருக்கும், அதை மறந்துட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக அதை செய்யுங்க. ஓகே, இந்த சின்ன வீடியோ இதோட முடிப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.